ECRல் இரண்டு சக்கர வாகனத்தில் ரேஸ் ஓட்டுபவர்களை பிடிக்க தனி குழு இன்று மட்டும் சுமார் 1 லட்சம் பேருக்கு மேலாக விழிப்புணர்வு கொடுத்துள்ளோம். தாம்பரம் போக்குவரத்து உதவி ஆணையர் பேட்டி. தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகத்தின் எல்லைக்குட்பட்ட செம்மஞ்சேரி, உதண்டி, கண்ணகி நகர், கானத்தூர் உள்ளிட்ட சுமார் 100 இடங்களில் ஒரே நேரத்தில் உதவி ஆணையர்கள், காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், தலைமை காவலர்கள் ஆங்காங்கே பள்ளி மற்றும் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் எவ்வாறெல்லாம் நாம் போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்பது குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஒரு பகுதியாக சோழிங்கநல்லூர் அடுத்த செம்மஞ்சேரியில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தில் போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வாகனத்தில் விபத்துக்குள்ளானவர்களை எப்படியெல்லாம் முதல் உதவி செய்ய வேண்டும் என்பது குறித்தான செயல்முறை பயிற்சி வழங்கப்பட்டது. மேலும் போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த பள்ளிக்கரணை போக்குவரத்து காவல் உதவி ஆணையர் சுந்தர்ராஜன், சுமார் 1 லட்சத்திற்கு மேலான மாணவி மாணவியர்களுக்கு இன்று மட்டும் தாம்பரம் போக்குவரத்து காவல் ஆணையரங்கம் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றதாகவும், கிழக்கு கடற்கரை சாலையில் இரண்டு சக்கர வாகனத்தை வேகமாக இயக்கி ரேஸ் ஓட்டுபவர்களை பிடிக்க தனியாக ஒரு குழு அமைத்திருப்பதாகவும், அவர்கள் விடுமுறை நாட்களில் ரேஸ் ஓட்டுபவர்களை கண்காணித்து அவர்களை பிடித்து வழக்கு பதிவு செய்து வருவதாகவும் கூறினார். மேலும் மெட்ரோ பணிகள் இன்றியமையாத ஒன்று என்றும், மெட்ரோ பணி நடக்கும் சில பகுதிகளில் மட்டும் சில நேரங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் கூறினார். மேலும் இரவு நேரங்களில் போதுமான பேட்ரோல் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருவதாகவும், தொடர்ந்து இதுபோன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் தாம்பரம் போக்குவரத்து ADC Vinayagam, போக்குவரத்து பள்ளிக்கரணை காவல் உதவி ஆய்வாளர் சுந்தர்ராஜன், போக்குவரத்து கேளம்பாக்கம் மற்றும் சோழிங்கநல்லூர் பொறுப்பு போக்குவரத்து ஆய்வாளர் தினேஷ்குமார், செம்மஞ்சேரி போக்குவரத்து உதவி ஆய்வாளர்கள் கருணாநிதி, விமல், கண்ணகி நகர் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் காண்டீபன், கானத்தூர் போக்குவரத்து உதவி ஆய்வாளர்கள் பலராமன், முரளி, மணிசங்கர், கேளம்பாக்கம் உதவி ஆய்வாளர் சுகுமார், கானத்தூர் போக்குவரத்து தலைமை காவலர் விஜயபாலன், அன்பரசன், ரஞ்சித் மற்றும் போக்குவரத்து காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
யூனிவர்சிட்டியை பார்த்துட்டு இருக்கிறோம். எவ்வளோ பேர் வந்து படித்து, எவ்வளோ பேர் வெளியே போய், எவ்வளோ பேர் வந்து நல்லா வேலையில் இருக்காங்க, ஃபாரின் இருக்காங்க. அந்த
பேக் சைடுல வெரி குட், கை தட்டிங்க. எனக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போகுதுன்னா எனக்கு அன்னைக்கே தெரியுமா, இல்ல ஒரு மாசத்துக்கு முன்னாடியே உணர முடியுமா? அன்னைக்கு. வெரி குட், கை தட்டிங்க. உண்மையில்
மாதிரி நீங்களாம் நல்லா படிச்சவங்க, உங்களுக்கு பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. நாங்கள் போலீஸில் பார்த்து ஒரு பயம் கொடுத்தாங்க, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து போலீஸ் இருக்கிறாங்க, ஐயோ நம்ம பார்த்தா பிடிச்சி ஃபைன் பண்ணி உங்ககிட்ட காசு இருக்குமோ இருக்காதோ, ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன். இந்த சுச்சுவேஷனில் பிடிச்சிட்டாங்களா, நீங்கள் அப்பா அம்மா கிட்ட போய் 1000 ரூபாய் ஃபைன் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்களா, அவங்க வந்து ஆல்ரெடி உங்களை படிக்க வைக்கிறதே ரொம்ப கஷ்டம், படிக்க வைக்கிறதே ரொம்ப கஷ்டமா மந்த்லி.
அந்த கவர் எடுக்க சொல்லுங்க. கடவுளே போலே.
Okay, okay.
Okay sir, போங்க.
2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30. கிட்டத்தட்ட நானே ஒரு 1000க்கு மேல செஷன் எடுத்திருப்பேன். எந்த எங்க வந்துச்சுன்னா அது இங்க தான் கை கொடுங்க. பொம்மைக்கு கூட நம்மளால என்ன வர வைக்க முடியும்? மூச்சு வர வைக்க முடியும். எத்தனை முறை அழுத்தணும்? சத்தமா சொல்ற அழுத்தத்துல மூச்சு வந்துட்டா கூட ஸ்டாப் பண்ணிடணும். அப்ப கையில பாக்கணுமா கழுத்துல பாக்கணுமா? கையில கழுத்துலயா? கழுத்துல பாக்குற பல்ஸ் அங்கதான் ஃபீல் ஆகும். கையில எல்லாம் பண்ணுங்க. லாக் பண்ணிட்டு ஹார்ட் லெஃப்ட்ல இருக்கா ரைட்ல இருக்கா? சத்தியமா சென்டர்ல இருக்கா? இதே காலேஜ்ல நான் எல்போ ரெடி, அது வயிறு. Okay ready, 3, 2.
அம்மா யூனிவர்சிட்டியை பார்த்துட்டு இருக்கிறோம். எவ்வளோ பேர் வந்து படித்து, எவ்வளோ பேர் வெளியே போய், எவ்வளோ பேர் வந்து நல்லா வேலையில் இருக்காங்க, ஃபாரின்ல இருக்காங்க. அந்த
பேக் சைடுல வெரி குட், கை தட்டிங்க. எனக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போகுதுன்னா எனக்கு அன்னைக்கே தெரியுமா இல்ல ஒரு மாசத்துக்கு முன்னாடியே உணர முடியுமா? அன்னைக்கு. வெரி குட், கை தட்டிங்க. ஸோ உண்மையில்
இது இப்படி ஓகேவா? ம் சொல்லிக்கிறோம். இது வந்து ரோட் சேஃப்டி அவேர்னஸ், சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு. சாலை பாதுகாப்பு பற்றி உங்களுக்கு வந்து சொல்ல தெரியும், உங்களுக்கு நல்லா படித்தவங்க தெரியும். இருந்தாலும் எங்கள் ஐஆர் ஆஃபீஸர் வந்து இந்த அதாவது சாலை பாதுகாப்புன்றது எப்படின்னா, சாலை பாதுகாப்பு நமது உயிர் பாதுகாப்பு. நம்ம சாலையில் பாதுகாப்பாக போனால் என்ன பண்ணலாம்? உயிரை பாதுகாத்து கொள்ளலாம். அதில் வந்து சாலையில் வந்து ரொம்ப பாதுகாப்பாக செயல்படணும். சிக்னல் யாருன்னா சிக்னல்லாம் ஆரஞ்சு வரும்போது யாருன்னா தாண்டி போகிறீங்களா? ஆரஞ்சுன்றது நமக்கு அலர்ட்டிங். ஆரஞ்சு தானே அப்படின்ட்டு போனீங்கன்னா அடுத்த சிக்னலுக்கு அவங்க உயிர் கவசம்.
நம்ம தலையில் கவசம் போட்டு போனால் நம்ம உயிரை காப்பாற்றணும். அதே மாதிரி எல்லாம் பாதிப்பாக கார் வச்சுருக்கீங்க. கார் ஓட்டும் போது சீட் நம்ம சீட் பெல்ட் தான் நம்ம உயிரை காப்பாற்றுது. கார் ஓட்டும் போது சீட் பெல்ட்டு கண்டிப்பாக போடணும், சரிங்களா? அதே மாதிரி இந்த ராங் சைடு டிரைவை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அதிகமாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறோம், நம்ம ராங் சைட்லேயே போகிறோம். நம்ம ராங் சைடில் போகும்போது எதிர்க்க வரும்போது ஆக்சிடென்ட் ஆகும்போது இப்போ எதிர்க்க வரவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க, நம்ம தப்பு பண்ணுறதுனால நம்மளும் பாதிக்கிறோம், அவங்களும் பாதிக்கிறாங்க. அதை வந்து அவாய்ட் பண்ணணும், சரிங்களா? நமக்காக வந்து குடும்பம் இருக்குது, சரிங்களா? கல்யாணம் ஆகி அவங்கள நீங்கள் பாதுகாக்கணும், நீங்கள் தான் அவங்களுக்கு சேஃப்டி, சரியா? அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி மெயினாக வந்து இந்த சிக்னல் தான், சிக்னல் வந்து மெயின், சரிங்களா? ட்ரங்க் அண்ட் டிரைவ் is must இல்லை, பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது. என்ன சொல்கிறேன்னா, இப்போது தண்ணி ஓட்டி ஒரு ஃபஸ்ட் டூவில் வந்து நீங்கள ரிமாண்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ சாதாரணமாக ஆச்சுன்னா உங்களுக்கு பெயில் இருக்குது. ஆனால் தண்ணி ட்ரிங்க் பண்ணிவிட்டு வண்டி ஓட்டி ஒருத்தர் இறப்பு ஏற்பட்டுச்சுன்னா, இதுதான் எங்களுடைய வந்து ஒரு தாரக மந்திரம். சாலை பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு நம்ம வந்து உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தாய் தகப்பெல்லாம் நம்மளை நம்பி தான் எங்க உங்களை அனுப்புகிறாங்க.
ஆக்சிடென்ட் நடக்குது. இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும். நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும் போதே அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்பி வர வச்சுக்கிட்டு, நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வரப்போகிற பஸ்ஸு வந்து கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்க அவங்களும் சேஃபாக உட்காந்து போவாங்க. நீங்களும் ஃபுட்போர்டில் படிக்கட்டில் நிற்காம பயணிக்கலாம். இது ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அடுத்து தூரம் தூரம் வரைக்கும் கேட்குது சைலன்சர். அதேமாதிரி ஹார்னும் அதேமாதிரி சவுண்டு பயங்கரமாக இருக்குது. ஒரு பெடஸ்ட்ரியனில் வந்து கிராஸ் பண்ணுறாங்க வயசானவங்க, ஏஜ் பீப்புள் 60 இயர்ஸ் இருக்கும், 60 வயசு இருக்கும், கிராஸ் பண்ணுறாங்க. ஆன்ஜியோ பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட்டு ஆன்ஜியோ பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல வரும்போது அந்த சைலன்சர் கேட்குது. அவங்க மயங்கி உட்காடுறாங்க. உடனே நாங்கள் என்ன பண்ணுறோம், என்ன ஆச்சுன்னு கூப்பிட்டு ஆட்டோவில் ஏற்றி அனுப்புகிறோம். பார்த்தா அவங்க வந்து சாயந்தரம் பார்த்தா அவங்க இறந்துடுறாங்க. அந்த சவுண்டு வந்து பயங்கரமான சவுண்டு, அதில் இறந்துடுறாங்க, இறப்பு வந்துடுது. என்ன ஒருத்தவங்க நம்ம இடிக்காமலே, இதெல்லாம் இடிக்காமல் ஆக்ஷன் பண்ணாமல்
மேம் வாங்க மேம், ரொம்ப நன்றி மேம். இந்த டைமில் வந்து எங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஒதுக்கி கொடுத்து நாங்கள் சார் எங்கள் காவல்துறை சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
இல்லை சார், அப்படி இல்லை.
சரிங்களா?
கடைசி வரைக்கும் இதை பயன்படுத்தணும்.
When actual persons will come and say that they definitely go to a break because your life is more important than anything else, right? Thank you, sir.
Thank you.
Today our Commissioner of Police and Additional Commissioner of Police, the traffic awareness. Actually, there are every day in our city. We Tambaram traffic இது here we have a three Tambaram district. So it is also a Chennai city based area where every day accidents happens. Every day one or two accidents are happening. One by walking on the road, hit by some vehicle. One crossing on the road, hit by cycle, and self fallen, who is not notice the road.
Tambaram ஆணையாளர் அவர்களுடைய அறிவுரைக்கிணங்க Additional Commissioner of Police Head quarter and traffic and Deputy Commissioner of Police Tambaram traffic ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி இன்று அனைத்து பள்ளிகளுக்கும் டிராஃபிக் விழிப்புணர்வு கடைபிடிக்கப்பட்டது.
இது ஆஃப் பண்ண.
தாம்பரம் பள்ளிக்கரணை டிஸ்ட்ரிக்டில் 100 பள்ளிகளுக்கும் மற்றும் கல்லூரிகளும், தாம்பரம் டிராஃபிக்கில் 90 பள்ளி கல்லூரிகளுக்கும் இன்று போக்குவரத்து காவலர்களால் ஆங்காங்கே அவரவர் பள்ளிக்கே சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. சுமார் 1 லட்சத்துக்கு மேலாக இன்று எல்லோருக்கும் விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது. இந்த விழிப்புணர்வு மாணவர்கள் சாலையை எவ்வாறு கடக்க வேண்டும், சிக்னலின் போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், பாதசாரிகள் எவ்வாறு சாலையில் நடந்து செல்ல வேண்டும் மற்றும் ஹெல்மெட் அணிவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு நிச்சயமாக எல்லா மாணவர்களும் பயனுள்ளதாக இருக்கும். இனி வரும் காலங்களிலும் தொடர்ந்து இது போன்ற விழிப்புணர்வு நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்று கூறிக்கொள்கிறோம்.
சார், நம்ம ECR ரோட்டில் இந்த சண்டே டைமில் இந்த ஏர்லி மார்னிங் 6 o'clock அது மாதிரி டைம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பைக் ரேஸ் அதிகமாக போயிட்டு இருக்காங்க சார். இதனால் பப்ளிக் கொஞ்சம் அச்சுறுத்தலாக இருக்குன்றாங்க. அதை நம்ம எந்த வாரம் சார் கட்டுப்படுத்துகிறோம், நம்ம எது மாதிரி பண்ணுவோம்?
ECR ரோட்டில் எங்களுடைய உயர் அதிகாரிகள் அறிவுரைப்படி எவ்ரி மார்னிங் வந்து சண்டேஸில் வந்து இது மாதிரி ரேசிங் நடக்குதுன்னு கேள்விப்பட்டு அதுக்கான தனியாக ஒரு படை அமைத்து இதை கண்காணித்து வருகிறோம். ஒரு சிலதை வென்று நாம் வந்து பிடித்து அபராதம் செலுத்தி அதுக்கப்புறம் அவர்கள் அறிவுரை பற்றி அனுப்பியிருக்கிறோம். சென்ற வாரம் கூட இது போன்ற நடந்தது. அதை நாங்கள் கட்டுப்படுத்தியுள்ளோம். முயற்சித்தார்கள், கட்டுப்படுத்தினோம்.
சார், நம்ம OMR சாலையில் இந்த ஈவினிங் டைமில் அந்த நல்ல பீக் ஹவர்ஸ் டிராஃபிக் ரொம்ப ஹெவியாக இருக்கு சார். அதுக்கு இந்த மெட்ரோ தான் காரணன்ற மாதிரி பப்ளிக் சொல்கிறாங்க. இந்த மெட்ரோ அந்த ஒர்க்கு தான் ரொம்ப இதுவாக இல்லை, மற்றபடி வாகன போக்குவரத்து அதிகமாக இருக்கு.
இல்லை, வாகன போக்குவரத்து அதே நிலையில் தான் இருக்கிறது. மெட்ரோ போக்குவரத்தையும் வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. அது ரொம்ப இன்றியமையாத ஒன்றும். அதனால் இருந்தாலும் நம்ம வந்து எங்களுடைய உயரதிகாரிகளின் ஆலோசனைப்படி இந்த பகுதியில், தாம்பரம் பகுதியில் பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கரணை இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே டிராஃபிக் வந்து போகுதுன்று நான் நம்புகிறேன். ஏன்னா எல்லா இடமும் குண்டு குழியுமா வந்து அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்தாங்க இப்போது. அதே மாதிரி டிராஃபிக்கும் வந்து இந்த மாதிரி முக்கியமான CMRL நடக்கும்போது நல்ல விரைவாக செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆங்காங்கே எங்களுடைய கமிஷனர், அடிஷ்னல் கமிஷனர் அவர்களின் உத்தரவுப்படி AR police, armed reserve police பெருமளவு அங்கங்கே நிறுத்தப்பட்டு துரித போக்குவரத்து அனுதினமும் செய்து கொண்டு வரோம். அதனால் எங்களுக்கு பொதுவாகவே அந்த அளவுக்கு வரல. பீக் ஹவரில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். Because நாலு பக்கத்துலேருந்து வாகனங்கள் வருவதனால அதை நம்ம வந்து ஒரு பக்கம் நிறுத்தி வாங்கும்பொழுது ஒரு பக்கத்தில் கொஞ்சம் டிராஃபிக் கொஞ்சம் நேரம் இருக்கும். பட் இருந்தாலும் அதை வந்து நம்ம வந்து செம்மையாக செஞ்சுன்னு வரோம்னு நினைக்கிறேன்.
சார், லாஸ்ட் சார், நைட் டைமில் இந்த பேட்ரோல் ரவுண்ட்ஸ் எந்த அளவுக்கு சார் நம்ம பண்ணுறோம் நைட்டில்?
பெட்ரோல் வந்து நைட் ரவுண்ட்ஸ் ஆஃபீஸரால் வந்து முடக்கிவிடப்படுகிறது. அது வந்து அந்தந்த போலீஸ் ரேஞ்சில் வந்து பெட்ரோல் வண்டி ஒவ்வொன்றும் சுற்றுக்காவல் செய்யும். ஏதாவது டிராஃபிக் பிரச்சனை, ஏதாவது ஆக்சிடென்ட் பிரச்சனைனா அதை கண்டிப்பாக உடனே அட்டன் பண்ணுவாங்க. பொதுமக்களுக்கு தேவைன்னா அவங்க கண்ட்ரோல் ரூமில் கால் செய்து அவங்க இடத்துக்கு அந்த பெட்ரோல் வண்டி வர வச்சு சரி பண்ணிக்கலாம்.
Thank you.
நன்றி.
Okay sir.